Hi hello friends, this is Karthiga. இன்னைக்கு நம்ம ஒரு வைரலான வீடியோஸை பற்றி தான் நியூஸ் பார்க்க போகிறோம். மனித மூளைக்குள் பொருத்தப்பட்ட neuralink chip உதவியுடன் எப்படி ஒரு நபர் அவருடைய சிந்தனைகளை மட்டுமே வைத்துக்கொண்டு கம்ப்யூட்டரில் செஸ் விளையாடுற வீடியோ வைரலாகி எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சிருக்கு. இது elon musk அவர்களுக்கு சொந்தமான neuralink நிறுவனம். இந்த விஷயம் ஏற்கனவே அநேகருக்கு தெரிந்த செய்திதான். இருந்தாலும் இந்த சோதனை எப்படி குறுகிய காலத்துல அடுத்தடுத்த நிலைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்றது தான் ஆச்சரியம். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ உலகில் முக்கியமாக நரம்பியல் பிரச்சனைகளுக்கு இதுவும் ஒரு சொல்யூஷனா இருக்கும். தென் மனித மூளைகளில் சிப் ஒன்றை பொருத்தி அதை மனித எண்ணங்களுடன் செயல்படுவது போல ஒரு இணைப்பை உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்தும் நோக்கத்தில்தான் இந்த neuralink திட்டம் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த திட்டத்திற்கான சோதனை எல்லாரும் எலிய வச்சு தான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருப்போம். பட் இந்த சோதனைக்கு உலக பணக்காரரான elon musk அவருடைய சொந்த செலவில் மிகவும் சிறிய அளவில் சிப் ஒன்றை உருவாக்கி டைரக்டா மனித மூளையில பொருத்தி சோதனை செய்ய முடியாது அப்படின்றதால மனிதனுக்கு பதிலாக மனித குரங்கை தேர்வு செஞ்சு அந்த குரங்கின் மூளையில் சிப் பொருத்தி சோதனை செய்யப்பட்டது. பல கட்ட சோதனைகளுக்கு பிறகு வெற்றியடைந்து மனித மூளையில் சிப் பொருத்துவதற்கு அமெரிக்கா ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதில் முதன் முதலாக அமெரிக்காவை சேர்ந்த நோலந்த் ஆர்பக் என்ற இருபத்தி ஒன்பது வயதே ஆன இளைஞர் ஏற்கனவே விபத்தில் சிக்கி நரம்பியல் செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டு இருந்தார். அவரை தான் இந்த திட்டத்திற்கு தேர்வு செய்தனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மூளையில் சிறிய அறுவை சிகிச்சையின் மூலம் neuralink மைக்ரோசிப் பொருத்தப்பட்டது. இதன் பிறகு நோலந்த் உடலில் ஆரோக்கியமாக முன்னேற்றம் ஏற்பட்டு கம்ப்யூட்டர் மவுஸ் கண்ட்ரோல் செய்யப்பட்டது. அவருடைய எண்ணங்களை ஆக்கிரமித்து அந்த மவுஸின் கர்சர் நகரத் தொடங்கியது. அதேபோல் செஸ் விளையாட்டும் சிப்பின் உதவியுடன் விளையாடினார். அந்த வீடியோ தான் இன்னையிலேருந்து ரொம்ப வைரலாகவே போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நரம்பியல் கோளாறுகளால் எழுந்து நடக்க முடியாமல் இருப்பவர்களை நடக்க வைக்கும் நோக்கத்தில் neuralink செயல்பட்டு வருகிறது. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இது உதவும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இந்த சிப் மனித மூளையின் அலைவரிசை மூலம் கம்ப்யூட்டரை கட்டுப்படுத்துகிற சக்தியை வழங்கும் என்று neuralink நிறுவனம் தெரிவித்துள்ளது.